நிலை. அதுக்கு பிறகு நீ யாரோ நான் யாரோ. எனவே ஒரு பெண்ணுடைய மிக முக்கியமான எதிர்பார்ப்பு வந்து கணவனிடம் அன்பை அவள் எதிர்பார்க்கிறாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மடியில் தூங்குகிறார்கள். அடுத்ததாக பாருங்க, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியை மகிழ்விப்பதற்காக அவள் வாய் வைத்து குடித்த இடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய் வைத்து குடிக்கிறார்கள். ஒரு பாத்திரத்தில், ஒரு கிளாஸில் அல்லது ஒரு கப்பில் மனைவி தண்ணீர் குடித்து விட்டு அல்லது பால் குடித்து விட்டு வைத்தால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாத்திரத்தை எடுத்து மனைவிக்கு தெரியக்கூடிய முறையிலே எடுத்து அவர் வாய் வைத்த இடத்தை தேடி அந்த இடத்தில் வாய் வைத்து குடிக்கிறார்கள். அதே போல அவர்கள் சாப்பிட்டு விட்டு வைக்கக்கூடிய உணவை எடுத்து மனைவி வாய் வைத்த இடத்தில் வாய் வைத்து சாப்பிடுகிறார்கள். பாருங்கள், நோன்போடு இருக்கும்போது மனைவியை முத்தமிடுகிறார்கள். நம்ம சட்டம் என்ன பேசுகிறோம் என்றால், நோன்போடு முத்தமிட்டால் நோன்பு முறியுமா இல்லையா, இந்த ஃபிக்ஹை பேசுகிறோம். ஒலுவோடு இருக்கும்போது மனைவியை முத்தமிடுவது ஒலுவை முறிக்குமா இல்லையா என்கிற ஃபிக்ஹை பேசுகிறோம். ஆனால் இதிலே உள்ள ஃபிக்ஹுல் உஸ்ராவை மறந்துவிட்டோம், குடும்பவியலை மறந்துவிட்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே கொடுத்த முத்தங்கள் எதுவும் காமத்தோடு அல்லது ஒரு இச்சையோடு கொடுத்த முத்தங்கள் அல்ல. நோன்போடு கொடுத்த முத்தம் வந்து அன்போடு கலந்த முத்தம். தொழுகைக்கு போகும்போது கொடுத்து விட்டு போன முத்தம் வந்து அன்போடு கலந்த முத்தம். இதை பெண்கள் எதிர்பார்க்கிறார்கள், மனைவிமார் எதிர்பார்க்கிறார்கள். இதை மனைவிக்கு கணவன் கொடுத்தால் அந்த மனைவி இவனுக்கு சுவர்க்கமாக மாறுவாள், இவனுக்கு அடிமையாக அவள் மாறுவாள். ஆனால் நாம் செய்ய தவறுகிறோம், ஆனால் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம். இப்போ மனைவி அன்பை எதிர்பார்ப்பாள்.